திருவெம்பாவை பதிகம் பதினொன்றில் எது பக்தி எது ஆன்மீகம் என்பதை பற்றி சற்றே ஆராய்வோம். தோழியர்கள் ஈசனை பார்த்து, எங்கள் பாசத்துக்கு உரிய தேவதேவனே, உன்னுடைய அடியார்களாகிய நாங்கள் வண்டுகள் கூடி மொய்க்கும் மலர்கள் கொண்ட தடாகத்தில் முகேர் என சப்தம் எழ குதித்து அதில் நீந்தி அந்த நீரின் சப்தம் மறையும் விதமாக உன் கழல்களை பாடினோம். நாங்கள் தொடர்ந்து பாவை நோன்பு நோற்பதை நீர் அறிவீரல்லவா? சிவந்த நெருப்பைப் போன்ற எங்கள் ஈசனே, வெண்ணீறு அணிந்த விமலனே, எங்கள் செல்வமே சிவபெருமானே, குறுகிய இடையும் மையிட்ட விரிந்த கண்களைக் கொண்ட உமையவளின் மணாளனே, ஐயனே, உனது ஆன்மாக்களை ஆட்கொள்ளும் விளையாட்டில் எங்களை ஆட்கொண்டதும் எவ்விதமான இன்பங்களை அடைய முடியுமோ அத்துணை இன்பங்களையும் இந்த நோன்பின் மூலம் நாங்கள் அனுபவித்து விட்டோம். இந்த பேரின்ப நிலையானது எங்களுக்குள் என்றும் நிலைத்திருக்கச் செய்வாயா? எங்களை ஏய்த்து விடாமல் எப்போதும் எங்களுடன் இருந்து எங்களை காத்தருள்வாய் இறைவா. அதற்காக உன்னை எப்போதும் நாங்கள் துதித்து கொண்டே இருப்போம் என்று சிவனிடம் முறையிடுவதே பூர்வி கல்யாணி ராகத்தில் அமைந்த பதிகம் பதினொன்றின் சாராம்சம். In Thiruvempavai verse eleven, the girls are singing the glory of Lord Shiva, immersing themselves in a pretty pond fully surrounded by bees, jumping in joy, happily swimming, playing and singing. They are asking Lord Shiva, aren't you aware of the fact that we are still continuing to do our penance in the form of Pavai Nonbu? Oh Lord, you are red like fire. You have applied white ashes all over your body. You are our wealth and our Supreme Lord. You are also the life partner of Goddess Parvati, who has pretty eyes and thin hips.
In the play of life, we have experienced all the good things and happiness one will be blessed with when you are with us. Please ensure that this state of happiness remains with us forever. Please be with us and protect us without fail. Towards this, we also will continue to sing your glory. This verse is set to Rag Purva Kalyani. மொய்ய தடம் பொய்கை புக்கு முகேரெல்ல மொய்யதடம் பொய்கை புக்கு முகேரெல்ல கையால் குடைந்து குடைந்துள் கழல் படி மொய்யதடம் பொய்கை புக்கு முகேரெல்ல கையால் குடைந்து குடைந்துள் கழல் படி ஐயா வாழியடியோ வாழ்ந்தோகான் ஆரழபோல் ஐயா வாழியடியாம் வாழ்ந்தோகான் ஆரழபோல் செய்ய வெண்ணீராடி செல்வ சிறு மருங்கில் செய்ய வெளியேறாடி செல்வ சிறு மருகு மைய தடங்கள் மடந்தே மணவாள மையர் தடங்கள் மடந்தே மணவாள ஐயா நீ ஆள் கொண்டு அருளும் விளையாட்டில் மையதடங்கள் மடந்தே மணவாள ஐயா நீயாள் கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் ஒய்யோ வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோ உய்வார்கள் ஒய்யோ வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாயமயலோ எம்பாவாய். எய்யாமல் காப்பாயமயலோ எம்பாவாய் எம்பாவாய் எம்பாவாய். I, I, I.